Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். மேடம் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டாங்க. அது காமெடின்னு சொல்ல முடியாது, எனக்கு கடுப்பேற விஷயந்தான். 12:25க்கு மேடம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி, குமார் என்னுடைய பத்தாக்கா வந்து நான் வந்து இதில் லிஃப்ட்டில் வைக்கிறேன், நீ போய் நான் சாப்பிட்ற குபுஸ் வந்து Lulu ஹைப்பர்லேருந்து வாங்கினு வா அப்படின்னாங்க. ஓகே மாமா என்ன வந்து லிஃப்ட்டு பார்த்தேன், ஏடிஎம் கார்டு இல்லை. சரி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 12:34 கால் பண்ணேன். மாமா ஃபோன் எடுக்கலை, ஏடிஎம் கார்டும் வைக்கல. திருப்பியும் 12:45க்கு கால் பண்ணேன், அப்பயும் கால் எடுக்கலை, ஏடிஎம் கார்டு வைக்கல. 12:53 கால் பண்ணாங்க. கால் பண்ணி இதுமாரி வந்து ஏடிஎம் கார்டு வைக்கல மாமான்னு கேட்டேன். குமார் நான் குழந்தைகிட்ட கொடுத்தேன், ஆனால் நான் சொல்ல மறந்துட்டேன், லிஃப்ட்டில் வைக்க சொல்லின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேட்க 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 போன்னு சிரிக்கிறாங்க. குழந்தைனா இப்போ தான் ஒரு 3 வயசு ஆகுது. அந்த குழந்தைகிட்ட ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டாங்க, ஆனால் அந்த குழந்தைகிட்ட லிஃப்ட்டில் வையின்னு சொல்லலை. அப்புறம் என்ன குமார் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னா 1:20க்கு ஸ்கூலுக்கு போகணும் இல்லை மாமா, ஸ்கூலு முடிஞ்ச அப்புறம் நான் வாங்கின்னு வரேன், இப்போ போனால் வர முடியாது, கொஞ்சம் டிராஃபிக்லாம் இருக்குது அப்படின்னா. சரி குமார் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தான் அந்த குபுஸ் வாங்கின்னு வரணும் Lulu ஹைப்பரில். இந்த மாரி கடுப்பு ஏற்றினா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு டென்ஷன் ஆகும் சொல்லுங்கள். பசங்களை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு மாமா கேட்டால் குபுஸ் வாங்க போகிறோம். 12:25 கேட்டாங்க. இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள், 2:48 ஆகுது. இப்போ 2:48 ஆகுதா? போய் குபுஸ் வாங்கினாரு எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். 3:15. அப்புறம் வந்தவொடனே கூட இருக்கிற driver உட்காந்து சாப்பிட்டுங்கிறான்னு என்னன்னு தெரில. அவன் சாப்பிட்டானா 3:30 மணி ஆகிடும். 3:30 மணிக்கு மேலே சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவி வைக்க 4 மணி ஆகிடும். அப்புறம் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது? ஐயோ.
லூலுல 50 to 70% ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த தண்ணி கேனெல்லாம் ஒரு தினார் தான். வாங்கி வச்சிங்கன்னா அழகாக குடிக்கலாம். ஆனால் நம்ம ரூமில் இடம் இல்லை. இந்த சாப்பரும் ஒரு தினார், வெஜிடபிள் கட் பண்ணுறது. அப்புறம் ஸ்மால் சைஸ் பிளெண்டர் பார்த்தேன், அதாவது ஜூஸ் போடுறது, இதுவும் ஒரு தினார் தான். இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பொருள் அரை தினாரு, ஒரு தினாரு, 2 தினார்னு ஆஃபர் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே 70%. Lulu பற்றி ஒரு உண்மையை சொல்லணும்னா, ஒரு ஒரு சமயம் செமையான ஆஃபர் போடுறாங்க. ஆனால் அந்த டைமில் நம்ம கையில் காசு இருக்க மாட்டேங்குது. காசு இல்லாத டைமில் நல்ல நல்ல ஆஃபர் கிடைக்குது. இப்போ இருக்கிற ஆஃபர்லாம் சும்மா பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாங்க. ஆனால் நம்ம ஊருக்கு போகும்போதே இந்த ஆஃபர்லாம் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கார்கோ போட நம்மளுக்கு வசதியாக இருக்கும். மாமா கேட்ட குபுசு இதுதான். அப்படி இதில் என்னதான் இருக்குன்னு தெரியல. அப்புறம் நட்ஸு எல்லாம் 2 தினாரு 2.5 தினார்னு போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே அரை கிலோ வாங்குறத கிராண்ட் hyper போனால் 1 கிலோவே வாங்கிடலாம். ஏன்னா நட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கிராண்டு தான். அப்புறம் காரு, பைக்கு, சைக்கிளு இதெல்லாம் ஆஃபரு. இதெல்லாம் 50%.
இருக்கிற விலையோட பாதி விலைக்கு கிடைச்சிது. கிடைச்சி என்ன பிரயோஜனம்? ஆனால் இது வாங்கி நம்ம போகிற கார்கோ ரேட்டும் போட்டால் அதே ரேட்டு தான் வந்துடும். அப்படியே சுற்றி பார்க்கும்போது ஒரு சின்ன ட்ரோன் ஒன்று என் கண்ணில் மாட்டிச்சு. இது பசங்க விளாட்றதா இல்லை இதில் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு ஒன்றும் புரியல. ஆனால் பார்த்ததுக்கு கேமரா ஒன்று இருந்துச்சு. நான் சுற்றி பார்த்தா பார்த்துனே தான் இருப்பேன். அப்புறம் மாமா பசி எடுக்குதுன்னு ஃபோன் பண்ணிவிடும். அதனால் குபுஸ் வாங்கின்னு நான் கிளம்பிட்டேன்.
குபுஸ் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டேன். சாப்பிட்லான்னு பார்த்தா கூட இருக்கிற driver உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரு. எத்தனை மணிக்கு சாப்பிட்டு முடிப்பாருன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆகிடும். எனக்கு வந்து சாப்பாடு எடுத்து ஜன்னல் மேலே வச்சுட்டு வந்து படிக்கட்டு மேலே உக்காந்துக்கிறேன். சாப்பாடு திறந்து பார்த்தேன். சிக்கனு உருளைக்கிழங்கு குழம்பு வந்திருக்கு, நல்லா தான் இருக்கும். எத்தனை மணிக்கு சாப்பிட்டு வர வர சாப்பிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் போய் சாப்பிட்லாம். பசி வேறு எடுக்குது.
சைதிலியா போகணுமா? சைதிலியா மீன் ஃபார்மசி. ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருக்காங்க. குமார் போய் இந்த மெடிசனுக்கு இதான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. இங்கே எனக்கு பக்கத்துலேயே இருக்குது தைமாலே. நான் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் போகிறதுக்கு. போய் இருக்குதா இல்லையான்னு பார்த்து வாங்கின்னு வருவோம் மாமாவுக்கு. போய் வாங்கின்னு வந்தாச்சு. பேச முடியல. கொஞ்ச நேரம் போய் பனியில் நின்றுதே தொண்டை கட்டிக்கிச்சு. இந்த டேப்லெட் தான் இது. தினார் தலாத்தாமியா கம்சின் அப்படின்னா ஒரு தினார் 350 ஃபில்ஸு. என்னென்னு தெரியல, பேச வர முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you. என்னடா வீடியோ மொட்டையாக முடியுதுன்னு பார்க்காதுங்க, உண்மையாக பேச முடியல, என்னன்னு தெரியல. பாய்.